அன்புள்ள நேயர்களே வணக்கம். நெஞ்சில் ஓர் ஆலயம் அப்படின்னுட்டு ஒரு அற்புதமான படம். 1962ஆம் ஆண்டு ஸ்ரீதரனுடைய இயக்கத்தில் வெளியான மிகப்பெரிய வெற்றியை பெற்ற படம். இதில் முத்துராமன், கல்யாண்குமார், தேவிகா, VS Raghavan இவங்கெல்லாம் நடிச்சிருப்பாங்க. ரொம்ப அற்புதமான படம். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஆஸ்பத்திரி மாதிரியான ஒரு செட்டிங்லேயே எடுத்திருப்பார். லைட்டிங்கெல்லாம் அவ்வளவு பிரமாதமாக இருக்கும். அதில் கண்ணதாசனுடைய கான்ட்ரிபியூஷன், ஸ்ரீதரனுடைய கான்ட்ரிபியூஷன், MS Viswanathan இவங்கெல்லாம் இணைந்து ஒரு வெற்றி படம். அதில் சுசீலா ஒரு அபாரமான பாட்டு பாடியிருப்பாங்க. அந்த பாட்டு வந்து மிகப்பெரிய வெற்றியை பெற்றது. ஆனால் அந்த பாட்டு வந்து கடைசி நேரத்திலே உருவான பாட்டு அப்படி என்று சொல்லுவார்கள். அதில் அந்த பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா தேவிகாவோட குட்டி பத்மினி நடிச்சிருப்பாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய புகழை பெற்று தந்தது இந்த படம். இந்த திரைப்படத்துக்கு ஜனாதிபதி விருது வழங்கப்பட்டது. இது வந்து பிரபலமான ஆங்கில படம் காசா பிளாங்கா அப்படிம்பாங்க. அதனுடைய சாயலிருந்து எடுக்கப்பட்ட படம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அற்புதமான ஒரு கதை அமைப்பு. காதலர்களான இந்த கல்யாண்குமார், தேவிகா இது விதிவசத்தால் பிரிஞ்சிடுவாங்க. தேவிகா தான் மணந்து கொண்ட முத்துராமனுடைய ஒரு தீராத நோய், அது புற்றுநோயாங்கிறது கரெக்டாக தெரியாது, ஆனால் தீராத நோய். அந்த நோயை குணப்படுத்த அவர் மருத்துவர் இடத்துல போவார். அந்த மருத்துவர் பார்த்திங்கன்னா முன்னாள் காதலர் கல்யாண்குமாராகவே இருப்பார். உடனே இவங்களுக்கு ஒரு திகைப்பு வரும், அதிர்ச்சி வரும். அதுலேருந்து இந்த திரைப்படம் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய நெருடலாகவே இருக்கும். தன்னுடைய காதலன் தன்னுடைய கணவனை பழி வாங்கி விடுவாரோ அப்படின்னுட்டு தேவிகா நினைப்பாங்க. எப்படியாவது தன்னுடைய முன்னாள் காதலினுடைய கணவன் அது வந்து நல்லா இருக்கணும், அவங்க அந்த கணவனுக்கு எந்த விதமான ஆபத்து வந்துடக்கூடாதுன்னுட்டு தன்னுடைய சக்தியெல்லாம் செலவழிப்பார் மருத்துவரான கல்யாண்குமார். முத்துராமன் வந்து இதை எப்படியாவது வந்து தெரிஞ்சுக்கிட்டு தனக்கு பின்னாடி ஒரு நல்ல வாழ்க்கையை, தான் இறந்து விடுவோம், தனக்கு பின்னாடி ஒரு நல்ல வாழ்க்கையை கிடைக்க வேண்டும் தேவிகாவுக்கு அப்படின்னுட்டு ஒரு நல்ல பொறுப்புள்ள கணவனாக அவர் நினைப்பார். இந்த மன உணர்ச்சிகளெல்லாம் கோர்த்து ஸ்ரீதர் ரொம்ப அற்புதமாக செஞ்சிருப்பார். இந்த படமெல்லாம் முடிஞ்சு போச்சு. நல்ல அற்புதமான பாட்டு, எங்கிருந்தாலும் வாழ்க, இப்படி நிறைய பாடல்கள். ஆனால் இது முடிஞ்ச பிறகு ஸ்ரீதருக்கு திடீர்னு இதில் ஒரு பாட்டு சேர்த்தா நல்லா இருக்குமே, ஒரு தொய்வில்லாமல் படம் போமே, ஏன்னா ஒரு ஆஸ்பத்திரி சீன் அப்படியே தானே போகுது, அதனால் அப்படி செஞ்சால் நல்லா இருக்குமேன்னுட்டு அந்த ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆன ஒரு குழந்தைய தேவிகா வச்சுக்கிட்டு பாடுற மாதிரியான ஒரு பாட்டு. இதை வந்து ராத்திரியோட ராத்திரியாக எடுத்து அந்த படத்தில் கோக்கணும். அதுக்கு வந்து MS Viswanathan கிட்ட கேட்பார். அப்போ கண்ணதாசன் வந்து அந்த சூழ்நிலை, அதாவது ஒரு குழந்தைய கொஞ்சணும், நோயப்பட்ட அந்த குழந்தைக்கு ஆறுதல் தர மாதிரி தேவிகா கொஞ்சுற மாதிரி தான் பாட்டு. அந்த சின்ன குழந்தைய வர்ணித்து பாட்டு எழுதணும். MS Viswanathan ரொம்ப அபாரமாக டியூன் போட்டிருப்பார். ஒரு குழந்தையின பாட்டை 10 நிமிஷத்தில், இது ரொம்ப அழகாக சொல்லுவாங்க. அதாவது இந்த டி நகர்லேருந்து கோடம்பாக்கம் போகிற வழியில் ஒரு ரயில்வே கேட் இருக்கும். ரயில் வந்து வருவதற்காக அந்த காலத்தில் மேம்பாலம் கட்டப்படலை, இந்த ரயில்வே கேட் பூட்டப்பட்டிருக்கும். அப்போவே உட்கார்ந்து இதுக்கு வந்து கண்ணதாசன் எழுதினார் அப்படின்னுட்டு ஒரு வெர்ஷன் இருக்குது. அவர் வெளியூரில் இருந்தார், டெலிஃபோன்லேயே 10 நிமிஷத்துக்குள்ளே இந்த பாட்டு சொன்னார் அப்படிங்கிற ஒரு வெர்ஷன் இருக்குது. அது எப்படியாவது இருக்கட்டும், ஒரு ஷார்ட் டியூரேஷனில் கண்ணதாசன் எழுதி கொடுத்து MS Viswanathan இசையமைத்து பி சுசீலா பாடிய அந்த அட்டகாசமான பாட்டு தான் முத்தான முத்தல்லவோ, முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலர் அல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ. இந்த குழந்தையை வர்ணிக்கும் பொழுது கடவுள் தந்த பொருள் அல்லவோ. எவ்வளோ பேர் குழந்தை இல்லாமல் தவிக்கிறாங்க தெரியுமா? எவ்வளோ ரூபாய் செலவழிக்கிறாங்க தெரியுமா? நம்ம நினைக்கிறோம் ரொம்ப எளிதாக குழந்தை சந்தான விருத்தி கிடைச்சிடும், குழந்தை செல்வம் கிடைச்சிடும்னுட்டு. ஆனால் அது ஒரு சிலருக்கு தான் வரப்பிரசாதம். அதை தான் சொல்கிறாரு. அந்த குழந்தையை பார்க்கும்போது ஒரு சிட்டாட்டம் அங்கேயும் எங்கேயும் பறக்குது இல்லையா? ஒரு நோய்பட்ட குழந்தை. அது சுசீலா ரொம்ப இனிமையான குரலை பாடியிருப்பாங்க. சின்னஞ்சிறு சிறகு கொண்ட சிங்கார சிட்டல்லவோ, செம் மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ. இந்த மாதுளை முத்துக்கள் எப்படி பளபள பளபளன்னுட்டு இருக்குமோ, சின்ன சின்னதாக இருக்குமோ, அந்த மாதிரி அந்த சின்ன முத்துக்கள் செம்மாதுளை பிளந்து சிரித்து வரும் சிரிப்பல்லவோ. அடுத்தது பொதுவாக மான்விழி அப்படி தான் சொல்லுவாங்க. ஆனால் இவர் சின்ன மாவடு எப்படி இருக்கோ அந்த மாதிரி இருக்க, மாவடு கண்ணல்லவோ, மைனாவின் மொழி அல்லவோ, பூவின் நிறம் அல்லவோன்னு சொல்லலை. ஏன்னா நிறம் ஒவ்வொன்றா இருக்கும். ஒரு ஒரு ஒன்று பார்த்தீங்கன்னா ரோஸ் கலரில் இருக்கும், ஒன்று வெள்ளை கலரில் இருக்கும், ஒன்று மஞ்சள் கலரில் இருக்கும். ஆனால் பூவின் மனம் அல்லவோ, குழந்தையை முகர்ந்து பார்த்தாலே இந்த பால் மனம் வரும் இல்லையா? பூவின் மனம் அல்லவோ, பொன் போன்ற நிறம் அல்லவோ, பொன் போன்ற முகம் அல்லவோ. ஒரு அழகா அப்படியே பளீர் ரெண்டு விஷயம். அந்த குழந்தையினுடைய அந்த கள்ளங்கபடம் இல்லாத அந்த முகத்தை வச்சுக்கிட்டு அது பொன் அப்படின்னுட்டு சொல்லலாம். விலை உயர்ந்த அந்த தேஜஸ் ஒளி இருக்குது இல்லையா, அந்த ஒளியை வைத்துக்கொண்டு பொன் என்று சொல்லலாம். பூவின் மனமல்லவோ, பொன் போன்ற முகம் அல்லவோ. அடுத்த சரணத்தில் தான் ரொம்ப அற்புதமாக சொல்கிறார். வாழாத மனிதரையும் வாழ வைக்கும் சேய் அல்லவோ. ஒரு குழந்தை பிறந்துட்டா எப்பேற்பட்ட கிராதகன் கூட திருந்தி அந்த குடும்பத்தோடு ஒட்டிக்கிறான் பார்த்தீங்களா, அந்த குழந்தைக்காகவே வாழ்கிறான் பார்த்தீங்களா. வாழாத மனிதரையும் வாழ வைக்கும் சேய் அல்லவோ, பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கும் தாய் அல்லவோ. பேசாத தெய்வத்தையும், என்ன மாதிரியான வரி பாருங்க. பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கும் தாய் அல்லவோ, தாழம் குடை அல்லவோ, தள்ளாடும் நடை அல்லவோ, மாலை பொழுதல்லவோ. மாலை பொழுது, மாலை பொழுதின் மயக்கத்திலேன்னுட்டு கண்ணதாசனே எழுதியிருக்கிறார் இல்லையா. அந்த மயக்கத்தை ஒரு குழந்தையினுடைய புன்சிரிப்பு தருதான். மாலை பொழுதல்லவோ, வண்டாடும் செண்டல்லவோ. அந்த கண்ணு அந்த பக்கம் இந்த பக்கம் அந்த பக்கம் இந்த பக்கம் போகும்போது அந்த ஒரு மலரில் அந்த வண்டு இப்படி அப்படி எப்படி தாவி தாவி போகுமோ அந்த மாதிரி போகுதான். வண்டாடும் செண்டல்லவோ, வாழாத மனிதரையும் வாழ வைக்கும் சேய் அல்லவோ, பேசாத தெய்வத்தையும் பேச வைக்கும் தாய் அல்லவோ, தாழம் குடையல்லவோ, தள்ளாடும் நடையல்லவோ, மாலை பொழுதல்லவோ, வண்டாடும் செண்டல்லவோ, முத்தான முத்தல்லவோ, முதிர்ந்து வந்த முத்தல்லவோ, கட்டான மலரல்லவோ, கடவுள் தந்த பொருள் அல்லவோ. ஒரு ரெண்டு சரணம் ஒரு பல்லவி ரொம்ப அனாயசமாக அப்படியே நமக்கு ஒரு சின்ன நம்ம குழந்தை மனதில் அப்படியே கண்ணை மூடி இந்த பாட்டு பி சுசீலா பாடும்போது கேட்டோம்னா நமக்கு ஒரு குழந்தையினுடைய அற்புதமான நடனம், ஒரு அழகான கண்கள், அழகான முகம், அது ஆடுகின்ற ஆட்டம், நம்முடைய மனதின் ஏக்கங்களை எல்லாம் போக்குகின்ற அந்த அற்புதம் இத்தனையும் தரிசிக்கும்படியாக செய்தார். இந்த ஒரு பாட்டு சேர்க்காம இருந்தாலும் அந்த படத்துக்கு ஒரு பெரிய கதையில் நெருக்கடி வராது. ஆனாலும் கூட.